ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. அபிஜித் நட்சத்திரத்தை டைமிங் பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதற்கு எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. உங்களை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்கள நீங்கள் சரியான முறையில் வழி நடத்துங்க. வேறு வீடியோக்களில் ஒரு டைமிங் இருக்குது, உங்களோட வீடியோவில் ஒரு டைமிங் இருக்குது, சரியான முறையில் கரெக்டாக சொல்லுங்கள், தவறான முறையில் சொல்லாதீங்க, தவறாக வழி நடத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சுங்க. அந்த கமெண்ட்டுக்கு நான் விளக்கம் சொல்ல ஆசைப்பட்றேன். எப்பொழுதுமே அபிஜித் நட்சத்திரத்தை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் நான் இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு டைமிங் கொடுத்துட்ருந்தேன். திரு திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு இருக்குங்க. அதில் டைமிங் வேறுபடும். ஆனால் இது நாள் வரைக்கும் திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் உங்களுக்கு டைமிங் போட்டிருந்தேன். போன தடவை ஒரு சகோதரி எனக்கு பர்சனலாக கேட்டிருந்தாங்க, அக்கா எல்லார்கிட்டேயும் பஞ்சாங்கங்கிறது இருக்காது, டைமிங் வந்து நாங்களும் எளிமையாக புரிஞ்சுக்கிறபடி நீங்கள் ஈஸியாக எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக மெசேஜ் போட்டிருந்தாங்க. அந்த சகோதரியோட வேண்டுகோளுக்கு இணங்க, அந்த சப்ஸ்கிரைபரோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த முறை இந்த மாதம் ஏப்ரல் மாத அபிஜித் நட்சத்திரத்தை நான் வந்து இந்த காலண்டர், இதை தான் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலண்டரில் வர டைமிங் பார்த்து தான் நான் வந்து உங்களுக்கு டைமிங் கொடுத்துருந்தேன். எல்லார் வீட்லேயுமே பஞ்சாங்கம் வந்து ஒரு சிலர் வீட்டில் இருக்கும், ஒரு சிலர் வீட்டில் இருக்காது. ஆனால் கேலண்டர் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அந்த கேலண்டரை எடுத்துக்கோங்க. நான் இப்போ இமேஜில் நான் உங்களுக்கு அம்புக்குறியை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்த நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறோம். இன்னும் உங்களுக்கு துல்லியமாக சொல்லணும்னாக்கா, உத்திராட நட்சத்திரத்தின் கடைசி பன்னிரெண்டு நிமிடம், திருவோண நட்சத்திரத்தின் முதல் பன்னிரெண்டு நிமிடம், ஆக மொத்தம் இருபத்தி நான்கு நிமிடம். இது வந்து ஒரு நாளிகை. இதுதான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த உத்திராட நட்சத்திரம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை எட்டு முப்பத்தி நாலுக்கு முடியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இதுலேருந்தே நீங்கள் டைமிங் சரியாக நீங்களே வந்து துல்லியமாக எடுத்துடலாம். வாக்கிய பஞ்சாங்க நேரத்தையும் திருக்கணித பஞ்சாங்க நேரத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதியிருந்தேன். சில பேர் கமெண்ட் பண்ணதுனால நான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் போயிட்டு நான் வந்து அந்த டைமிங் நான் பின் பண்ணியிருந்தேன். இப்போது நிறைய பேர் வந்து திருக்கணித பஞ்சாங்க முறையை பின்பற்றுறாங்க. இப்போது அடுத்த வ அடுத்த தடவையிலேருந்து நான் வந்து டைரெக்டாகவே வாக்கிய பஞ்சாங்கம் ப்ளஸ் திருக்கணித பஞ்சாங்க நேரத்தை நான் உங்களுக்கு சரியாக நான் போட்டுடுறேங்க.
இன்னொன்று, இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, என்னை வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல மனமார்ந்த என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு நான் நிச்சயமாக நேர்மையாகவும் விசுவாசமாகவும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கேன். இனியும் நான் இருப்பேன். என்னை என்னுடைய வராகித்தாய் நேர்மையான முறையில் என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. அதனால் நான் தவறாக எதையுமே நான் வந்து யாருக்கும் தவறான முறையில் நான் வழி நடத்தலை. போன மாதம் ச கேட்டிருந்த அந்த சகோதரிக்காக, சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த தடவை வந்து அனைவருக்கும் எளிமையாக புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கேலண்டரை பார்த்து உங்களுக்கு டைமிங் சொன்னேன். திருக்கணித முறை பஞ்சாங்கம் ப்ளஸ் வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு நேரத்தையும் இனி நான் உங்களுக்கு அந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். இருந்தாலும் எனக்கு வந்து தனியாக பர்சனலாக கமெண்ட் பண்ண அந்த நல்ல உள்ளத்திற்கு மிக்க நன்றி.